வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
ராமசாமி.
ஆ
அப்பா பேர் பெருமாள் படையாச்சு, ஒட்டப்பட்டி,
ம் ம் ஆத்தூர் வட்டம், சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம்.
சரி, சொல்லுங்கள்.
அப்புறம் எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாட்டாடு வளர்த்தாரு.
எத்தனை வருஷமா?
அது அவரெல்லாம் 20-30 வருஷமாக வளர்த்து விட்டு செத்து போயிட்டாரு.
என்ன ஆடு வளர்த்துறீங்க?
நாட்டாடு
நாட்டாடுனா என்ன இனம்? அதாவது கன்னி ஆடு, கொடி ஆடு, அந்த மாதிரில பல்லை ஆடு?
இல்லை, நம்ம நாட்டாடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஆடு தான்.
சரி.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு நான் ஆரம்பித்தேன்.
ம்
அதுக்கு பிற்பாடு தலைச்சேரி, போயரு, சுரோகி இந்த மாதிரி ஐட்டமாக நாங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் நீங்கள் எத்தனை வருஷமாக இப்போ ஆடு வளர்த்துட்ருக்கீங்க?
நான் 40 வருஷமாக வளர்க்குறேன்.
40 வருஷமா.
ஆமாம்
சரி, 40 வருஷமாக இது எந்த வெள்ளை ஆடு, நாட்டாடுலேருந்து வளர்த்துறீங்க?
ஆமாம், நாட்டாட்டிலேருந்து மறுபடியும் இதுக்கு மாற்றி இனவருத்தி மாற்றிக்கிட்டோம்.
மாற்றிக்கிட்டீங்க. நாட்டாடில் இருக்கிறதுக்கும் இப்போ இது என்னது தலைச்சேரி, போயரு, இதுக்கு என்ன உங்கள் அனுபவம்?
இந்த தலைச்சேரி, போயரு இதில் வந்து அதிகமாக லாபம் கிடைக்குது.
எதில்?
இந்த தலைச்சேரி, போயரு இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் குட்டி பெருவிட்டா வரும், சீக்கிரம் கிடா மலை மலைன்னு பெருக்கும், இப்போ பொட்டையாடும் பெருக்கும்.
ம் ம் சரி.
அந்த மாதிரி.
இப்போ நாட்டாடு வந்து வாங்கி சாப்பிட்றப்ப நாட்டாட்டு கறி நல்லாயிருக்கும், இது வந்து போயரு இதுனாக்கா கறி அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, அதனால அதிகம் வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்களா? அப்படி
கட்டாயம் இல்லை, எல்லாம் நல்லா அந்த நாட்டு ஆட்டுக்கறி டேஸ்ட்டே இது இருக்குது, ஒன்றும் தப்பே இல்லைங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாரு சொன்னாலும் இங்கே வர சொல்லு ராமசாமிகிட்ட வந்து கேட்கட்டு, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன்.
ம் என்ன?
சுத்தமான இனவருத்தி கறியெல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது.
ம்
நாட்டு ஆட்டு கறி மாதிரியே தான் தலைச்சேரி, போயரு, சுரோகி இது எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி, நாட்டாட்டுக்கும் இந்த தலைச்சேரி இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்?
இதே தான் இது 2 குட்டி தான் போடும் இந்த தலைச்சேரி.
எது? ம்
அது ஒரு 3 போட்டுருங்க. இது நாட்டாட்டில் போட்டால் அது 10 நாளையில் 3 கிலோ தான் வரும்.
ம்
இது 10 நாளையில் 5 கிலோ 6 கிலோ வரும், வெயிட்டு வந்துடும்.
வெயிட் வந்துடும். ம்
அதனால் 4 மாதம் வளர்த்தமாவே 4 மாதத்துலேயே 20 கிலோ வெயிட் வந்துடும்.
எது?
இந்த தலைச்சேரி, போயரு இதை நாட்டாடு அவ்வளோ வராது.
ம் நாட்டாடு? ம் இப்போ நீங்கள் வந்து கெடா மட்டும் வச்சுருக்கீங்களா போயரு தலைச்சேரி, இல்லை பட்டையும் வச்சுருக்கீங்களா?
பொட்டையும் அந்த போயரும் இருக்குது, தலைசேரியும் இருக்குது, சுரோகியும் இருக்குது.
தலைச்சேரி இருக்கு. ம், மூணுமே இருக்குது.
மூணு இனம் இருக்குது.
இந்த மூணில் எது நல்லது? ஸ்ரோகி, தலைச்சேரி, பாயரில்?
சுரோகியும் நல்லா இருக்குங்க.
ம்
தலைச்சேரி வந்து தலைச்சேரியில் போயர் கடா போட்டு குட்டி இறக்கினா நல்லா இருக்கும்னு டாக்டருக்கு சொல்லி தான் நான் இப்போ போய் கிடா வாங்கிட்டு வந்தேன் 60,000த்துக்கு.
ம் சரி சரி. அதனால் இப்போ அனுபவம் அதில் ரெண்டும் கலந்து வந்தது இல்லை, இப்போ தான் வைக்க போகிறீங்க.
இல்லை, ஆமாம், இப்போ வந்து அந்த கிடாயும் தலைச்சேரியும் போட்டு கிராஸ் பண்ணி குட்டிக்கு ஜாயின் பண்ணி விட்டோம்.
ம் ம் வந்தால் தான் தெரியும் எப்படி போல நல்லாயிருக்கும்.
கட்டாயம் நல்லாயிருக்கும், சுத்தமாக நல்லாயிருக்கும்.
சரி, இப்போ எவ்வளோ ஆடு வளர்த்தீங்க ஆரம்பத்தில் நீங்கள்? நாட்டாடு?
ஆரம்பத்தில் 50-60 ஆடு வச்சுருந்துச்சிங்க.
நாட்டாடா?
இல்லை, இந்த ரகமே நாட்டாடு அது ஒரு 20 ஆடு தான் வச்சுருந்தோம்.
நாட்டாடு எவ்வளோ வச்சுருந்தீங்க? அது என்ன மேய்ச்சலுக்கு போவீங்களா இல்லை தீவனம்லாம் இங்கே கொட்டையிலே போடல?
மேய்ச்சலுக்கு போச்சு. இது எல்லாம் போடல.
ம்
இப்போ தான் இந்த தீவனம் இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு தீவனம்லாம் வைக்கிறோம்.
ம்
இப்போ கோதுமை தவிடு வாங்கிட்டு வருவோம்.
சரி, என்னென்ன தீவனம் வைக்கிறீங்க?
கோதுமை தவிடு, மக்காச்சோளம், இது துவரம் நொய்யி, புண்ணாக்கு இதெல்லாம் வைப்போம்.
ம் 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 கலந்து வைப்பீங்க.
ஆமாம், ஒரு தினமும் ஒரு நாளைக்கு அரை கிலோ வச்சா போதும்.
ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ வைப்பீங்க? தினைக்கும்
பசுமை தீவனம் வேறு கொடுக்குறோம்ல, பச்சை தீவனம் ஒரு ஆட்டுக்கு அரை கிலோ கொடுப்போம்.
அரை கிலோங்கிறது எத்தனை ஆட்டுக்கு? ஒரு ஆட்டுக்கு இது எல்லாம் சேர்ந்து அரை கிலோ.
ஆமாம், பெரிய ஆட்டுக்கு, குட்டிக்கு கம்மியாக கொடுப்போம்.
சரி. ம் குட்டிக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
அது ஒரு 200 கிராமு 300 கிராமு கொடுக்கலாம்.
ம் கொடுக்கலாம். இது
கிடாய்க்கு ஒரு நாளைக்கு இந்த புண்ணாக்கு 200 கிராமு, முத்து இந்த மக்காச்சோளம் அது 200 கிராமு டெய்லி 2 நேரமும் வைக்கிறேன் கிடாய்க்கு.
ம் கிடாய்க்கு.
ஆமாம்,
சரி, இப்போ இது இல்லாமல் என்ன பசுந்தீவனம் என்ன கொடுத்துருக்கீங்க? என்ன போடுறீங்க?
பசுந்தீவனம் அப்புறம் வேற என்ன, அப்புறம் இந்த தீவனத்தட்டு.
ம் தட்டு இது கோ 4 கோ 5ஆ? ஆ ம்
ஆமாம், அது ஒன்று போடுறோம். அப்புறம் நாட்டு தட்டு நல்லா திங்குது.
ம்
முத்துச்சோளத்தட்டு அறுத்து காய வச்சு நுணுக்கி வச்சுக்கிட்டோமா அது போட்டாலும் நல்லா திங்குது ஒரு நேரம்.
ம் சரி.
அதுதான். அப்புறம்
இதில் இப்போ இந்த வேலி மசாலா, முயல் மசாலா வச்சுருக்கீங்க?
அதுவும் போடுவோம். வேலி மசாலா வச்சுருக்கிறோம்.
ம்
அதுதான், குதிரை மசாலாலாம் போடல.
சரி, இது இருக்குங்க அவுத்தி சவுண்டில்.
சவுண்டில் போட்டிருந்தோம், அவிச்சு போடல, சவுண்டில் போட்டிருந்தோம்.
ம் சரி. ம்
அப்புறம் இதுதான் நாங்கள் பண்ணுறது.
இது மல்பெரி தவை போடுவீங்க.
மல்பெரியும் போடுவோம். ஆ,
இப்போ எல்லா தவையும் டெய்லி கலந்து போடுவீங்களா, தினைக்கும் ஒவ்வொன்றா போடுவீங்க? ம்
இல்லை, தினம் கலந்து போடுறது. இது ஒரு நேரம், அது ஒரு நேரம், அப்படி போடுவோம்.
இந்த எது எது தவை? இந்த மல்பெரி தவை.
மைப்பிரி,
ம்
அந்த இது வேலி மசாலு, அப்புறம் அதை விட்டா தீவன புல்லு அதுவும் போடுவோம்.
ம் அது சவுண்டில் போடுவீங்க.
சவுண்டில் குட்டிக்கு தான் அதிகமாக கட்டுறது.
குட்டிக்கு தான் அது கட்டுவீங்க.
இப்போ எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க? அது எவ்வளோ போடுங்க ஒரு ஆட்டுக்கு?
எது பசுந்தீவனம்னா அதுக்கு வந்து அது ஒரு நாளைக்கு 1 கிலோ 2 கிலோ திங்குமே.
பசுந்தீவனமெல்லாம் திங்கும். சரி.
நாங்கள் மொத்தமாக போட்டுருவோம், அதில் எடையாக போடுறோம்.
ம். அது தானாக மேய்ஞ்சிக்கிறது தான்.
மேய்ச்சலுக்கெல்லாம் விடுறதில்ல, இங்கே தீவனம்
இங்கே இப்போ இதெல்லாம் அப்படியே கீழே போட்டால் எதில் போடுவீங்க தீவனம்லாம்?
தீவனம் பாரு, அந்த அந்த இதில் போடுவோம், அந்த குடலி.
அந்த உள்ள கொட்டகை. கொட்டகை அதுக்கு ஆட்டுக்கு தான் வச்சுருக்கீங்க.
ஆமாம், அதில் போடுவோம்.
சரி. ஆ,
அப்புறம் தட்டு நீளமாக இருந்துச்சுன்னா இங்கே போடுவோம். மிஷினும் இருக்குது, நறுக்கி போடுற மிஷினும் வச்சுருக்கிறோம்.
நறுக்கி போடுறதுக்கு. சரி சரி. இப்போ இது ஒரு எத்தனை ஆடு இப்போ வச்சுருக்கீங்க?
20 ஆடு இருக்குது.
20 ஆடு இருக்கீங்க. ஏன் குறைச்சிக்கிட்டீங்க இப்போ லாபம்?
லாபம் இருக்குது, கொஞ்சம் வறட்சியில் ஒன்றும் பண்ண முடியல.
ம் ம்
இப்போ தான் போர் கீர் போட்டு எல்லாம் தண்ணி உற்பத்தி பண்ணோம்.
ம்.
இப்போ அதான் தலைச்சேரியில் ஒரு 10 குட்டி, அப்போ 50 60 ஆடு இருந்துச்சுங்க.
இதுக்கு முன்னே எவ்வளோ வச்சுருந்தீங்க ஆடு? 50-60 ஆடு இருந்துச்சு. இப்போ 50-60 ஆட்டுக்கு எவ்வளோ எத்தனை ஏக்கரில் தீவனம் போடணும்?
அப்போ ஒரு ஏக்கராவே போட்டால் போதுமே.
ஒரு ஏக்கர் போட்டால்
ஒரு ஏக்கரா தீவன புல்லு இதை போட்டால் போதும் போதும்.
போதும். வரத்தீவனம் என்ன பண்ணுறீங்க?
வரத்தீவனம் தான். அப்புறம் இந்த வரத்தட்டு, சோளத்தட்டு, வரத்தட்டு போடுவோம்.
போட்டுக்கிறீங்க.
அப்புறம் இந்த முத்து சோளத்தட்டுலாம் போட்டால் அது நல்லா திங்கும், ஆட்டுக்கு சத்து தான்.
ம் ம்.
அதுவும் போடுவோம், நறுக்கி போடுவோம், மிஷினில் நறுக்கிறது.
நம்ம நறுக்கி போட்டுருக்கீங்க. சரி சரி சரி. இப்போ இது குட்டி எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை போடும்? மொதல் கெடா வந்து எப்போ சேர்த்து?
ஒரு 1.25 வருஷத்தில் 2 போகம் போடும் தலைச்சேரி.
ஒன்றே தலைச்சேரி ரெண்டு குட்டி, ரெண்டு தடவை குட்டி போடும்.
ஆமாம், 2 குட்டி வந்து 4 மாதத்தில் வித்தரலாம்.
சரி. 4 மாதம் எவ்வளோக்கு விற்பீங்க?
குட்டி விட்டி ஒரு 5000த்துக்கு ஒரு குட்டி விற்கலாம்.
ஒரு குட்டி வந்து 5000 ரூபாய்க்கு.
ஆமாம், 2 குட்டி 10,000.
ம்.
அப்புறம் 6 மாதத்தில் அது செனையாச்சுன்னா அது 10,000 கிடைக்கும்.
இப்போ பட்டை எப்போ வந்து எண்ணெய் சேர்த்துவீங்க?
ஏன்னா வந்து குட்டி போட்டு ஒரு 90 நாள் ஆனால் ஏன்னா சேர்க்கலாம்.
இது ஆட்டுக்கு குட்டி போட்ட ஆட்டுக்கு இப்போ குட்டி இப்போ பெட்டை குட்டி வாங்கினீங்கன்னா பெட்டை குட்டி எப்போ வந்து சேர்த்து?
பொட்டைக்குட்டி வாங்கி கொஞ்சம் அது ஒரு 5 மாதம் ஆனால் தான் பருவத்துக்கு வரும்.
ம்.
அப்புறம் தான் நம்ம கிடா சேர்க்கணும்.
இப்போ 6 மாதத்துக்கு மேலே.
ஆமாம்,
கெடா என்ன எப்போ எத்தனை மாதத்துல எத்தனை என்ன வயசில் கெடா சேர்த்துவீங்க?
அந்த குட்டிக்கா அது ஆமாம், அது இப்போ நான் வாங்கிட்டு வந்த கடை 9 மாதம்.
ம். இப்போ கெடா வாங்கிட்டேன், அந்த கெடா வந்து எப்போ குட்டிக்கு நாம? ம்.
இப்போ 10வது மாதம்தான் இப்போ இனவிருத்திக்கு சேர்த்தோம்.
இப்போ ஒரு வருஷம் ஆகணுமா? ஆனால் 1.5 வருஷம் ஆகணுங்கிறாங்களே கெடாயெல்லாம்.
இல்லை இல்லை, தேவையில்லை.
ம் ம்
இந்த இந்த இது போயர் மட்டும் கரெக்டாக 9 மாதம் அவர் சொல்லி கொடுத்தாரு.
ம் ம்.
10 மாதம் ஆனதும் நீங்கள் சேர்க்கலான்னாரு. 10 மாதத்தில் எல்லாட்டையும் முடிக்கிருச்சு.
இப்போ முடிக்கிருச்சு. சரி சரி.
அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை.
இப்போ வந்து இன்னும் எந்தெந்த மாதத்தில் மாடு ஆடு பருவத்துக்கு வரும் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
மழை காலம் வந்தால் கொஞ்சம் சீக்கிரம் வரும்.
ம்
மழை காலம் இல்லைன்னா அந்த 4 மாதம் ஆனதும் ஆடு கத்தும், வாலாட்டும்.
ம்
அப்புறம் கடை இனவிருத்தி பண்ண வேண்டியதுதான்
கத்தி வாலாட்டுங்கிறது பருவத்துக்கு வர அறிகுறி.
அறிகுறி.
சரி, இப்போ நீங்கள் கிடைய விட்டுருவீங்களா இல்லை பருவத்துக்கு வந்து ஆட்டை மட்டும் பார்த்து போடுவீங்களா?
ம். அதுக்கு இப்போ பருவம் வர்றதுக்கு மட்டும்தான் பார்த்து போடுறது. எல்லாம் விட்டா கசமுசன்னு ஆகிடும்ல, வெளியே தனியாக ஓட்டிக்கிறது.
எப்படி இது? அப்போ டெய்லி இப்போ கிடாய் தனியாக தான் வச்சுருப்பீங்க, பட்டியலில் சேர்த்துறது இல்லை.
ஆமாம், பட்டியல விடுறதில்ல,
பருவத்துக்கு வர ஆட்டை பார்த்து
அதுக்கு மட்டும் விட்டுக்கிறது.
சரி, இப்போ அந்த ஆடு சனை பிடிச்சதா இல்லையான்னு தெரியும். அப்புறம் மறுபடியும்
அது அப்புறம் மறுபடியும் ஒரு மாதத்தில் செனை ஆகலைன்னா 18-20 நாளையில ஆடு கத்தும், இல்லைன்னா வாலாட்டும்.
ம் ம்
அது செனை இல்லைன்னு மறுபடியும் போடலாம்.
ஓகே. வேற என்ன அறிகுறி மாடு பருவத்துக்கு?
அப்புறமெல்லாம் வேறு அறிகுறியாக இருக்காது.
வாலாட்டு கத்து, இது ரெண்டு அறிகுறி தான்.
ஆமாம், அதிலே கண்டுக்கலாம்.
சரி, செனை அறிகுறி எது தெரியுமா? மாடு செனையாயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு?
செனையாச்சு ஒரு மாதத்தில் காம்பில் பாலை பீசி அப்படியே நம்ம விரலில் தொட்டோமா பிசு பிசுன்னு ஒட்டும்.
ம் ம்
அது செனையாயிடுச்சுன்னு கண்டுக்கிறது தான். அதுக்கெல்லாம் மிஷினு கருவியெல்லாம் இருக்குதான், நாங்கள் அதெல்லாம் வாங்கலை,
ம் வேற எந்த அறிகுறியும் இல்லை.
வேற எதுவும் இல்லை. ஒரு மாதம் ஆனாவே ஆடு குளிர்ச்சியாக இருக்கும், ஆடு நல்லா கூலிங்காக இருக்கும்.
சரியா? ம் செனையாயிடுச்சுன்றது இல்லாட்டி பருவத்துக்கு திரும்பி வந்துடும்.
அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ம், வந்துடும்.
சரி,
18 நாள் மாட்டுக்கு என்ன பருவம் வருதோ அதே மாதிரி ஆட்டுக்கும் 18-20 நாளையில் பருவம் வரும். நம்ம அதுக்கு பிற்பாடு விட்டுக்கணும்.
ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, பட்டியிலே கிடாயை நைட்டில் விட்டுறாங்க, அப்புறம் காலையில் பிடிச்சி கட்டிடுறாங்க. நீ அப்படி பண்ணுறது கிடையாது.
சார், அந்த வேலையே இருக்கக்கூடாது.
ம்
எந்த ஆட்டை முடிஞ்சு என்ன வச்சுன்னு தெரியாது.
எது சனையாச்சுன்னு தெரியாது. ம்
நம்ம கடாயை விட்டு வெளியே தனியாக பிடிச்சி விட்டோமா அது 2 மிதி 3 மிதி மிதிச்சா போதும். அப்புறம் கடாயை தனியாக வச்சுக்கணும்.
வச்சுக்கலாம். எத்தனை மாதம் சனை? Okay okay.
5 மாதம் 150 நாள் இருந்தால் குட்டி போட்டுரும்.
5 மாதம் 150 நாள் குட்டி போட்டுரும்.
எல்லா ஜாதிக்கும் அதுதான்
சரி, செனை ஆட்டை பராமரிப்பு ஏதாவது உண்டுங்களா?
பராமரிப்பு. அப்புறம் நம்ம வைக்கிற தீனி தான் பராமரிப்பு. என்ன பண்ணுறோமோ அதே போட்டால் போதும்.
பண்ணணும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ 2 குட்டி போடுங்க, 2 குட்டி அளவுக்கு பால் இருக்கா?
பால்லாம் இது 100 குட்டி கூட சேர்த்து குடிக்கும்.
குடிக்கும் அந்த அளவுக்கு பால் இருக்கு.
பால் இருக்குது தலைச்சேரியில்.
எதில்? இந்த தலைச்சேரியில்.
ம்.
போயர்?
போயர் வந்து என்கிட்ட கம்மியாக இருக்குது.
ம்
அந்த இனவிருத்தி பண்ணணும்னு தான் இப்போ போயர் வாங்கியிருக்கிறேன்.
ம்
போயர் விலை அதிகமாக சொல்கிறாங்க.
ம்
ஒரு கிலோ 1500, உயிரெடை 1500 700 சொல்கிறாங்க.
ம் எடை, உயிர் எடை. ம்
இதுலேயே இனவிருத்தி பண்ணிக்கலாம்ல.
ம்
இப்போ தான் ஒரிஜினலுக்கு ஆடு நம்மளுக்கிட்ட பெரும் ஆடாக இருக்குது.
கடாயை மட்டும் வாங்கிட்டு வந்துருக்கீங்க, மற்றது ம் அப்படின்னு விட்டீங்க.
கிடாயை வாங்கிட்டு வந்துட்டு 60,000க்கு இதில் போட்டு இறக்கிக்கலாம். 16 வருஷம் இருக்குமா ஆயில் வந்து.
அந்த இதுக்கு ஆயில். ம்
இப்போ 9 மாதம்தான்.
ம்
இப்போ 10வது மாதம் ஆட்டுக்கு சேர்த்தாச்சு.
சேர்த்தாச்சு. இது வந்து நம்ம குட்டி வரைக்கும் நம்ம அதை வந்து பராமரிப்பு பண்ணிக்க வேண்டியது.
ம், பண்ணிக்க வேண்டியதுதான்.
சரி, இப்போ வந்து தினைக்கும் 1/2 கிலோ கலப்பு தீவனம் வைக்கிறேங்கிறீங்க, பசுந்தீவனம் வைக்கிறேங்கிறீங்க, எவ்வளோ செலவாகும்?
ஆமாம். ஆ, பசு தீவனம் நம்ம காட்டில் உண்டாக்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி.
நான் என்ன பண்ணுவேன், முத்து சோளம், இந்த இது துவரம் பொட்டு, கருக்காத்த விடு, அது ஒரு மூட்டை எடுத்தால் இதில் எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு மூட்டை எடுக்கிறது.
ம் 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 ம்
எல்லாம் கொட்டி எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு அள்ளி வச்சுக்கிறது தான்.
ம் ம்
அப்புறம் அள்ளி அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிறது தான்.
எப்படி அதுக்கு ஒரு செலவாகும் தானே?
ஆகட்டுமே, செலவு பண்ணால் தானே வருமானத்தை எடுக்க முடியும்.
சரி, இப்போ சரி, 4 மாதத்தில் எவ்வளோ பார்த்து எத்தனை கிலோ வர்றீங்க? 20 கிலோ வர்றீங்களா? எத்தனை கிலோ வர்றீங்க 4 மாதத்தில்?
இது குட்டி 20 கிலோ 15 கிலோ குறையாது.
ஆ சரி, என்ன விலைக்கு கொடுப்பீங்க?
நாங்கள் இதுக்கு முன்ன கொடுத்ததெல்லாம் 300 350.
ம்
இந்த தலைச்சேரி போயரு இந்த சுரோகி.
ம் ம்
இனிமேல்லாம் நான் அதிகமாக இந்த கடாய்க்கு பிறந்தா நான் ரேட்டு அதிகமாக சொல்லுவேன்.
அதிகமாக கொடுப்பீங்க
அப்புறம் 1700 போட்டு வாங்கிட்டு வந்தேன்ல கடா, அதுக்கு ஆமாம் உயிரடையா 1700.
கிலோ. ம் அந்த அளவுக்கு வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்களா விலை கொடுத்து?
ஏன் கொஞ்சம் நம்ம கம்மியாக கொடுக்குறது 1000 கூட நம்ம அந்த லாபம் போதாதா?
ம் ம் 1000க்கு வாங்குறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் ஆள் இருக்குது.
ம்
நீ போடு வாட்ஸ்அப்பில் தானாக வர்றாங்க பாரு.
ம் என்ன அதுக்கு போய் அவங்களுக்கு மேலே அதுக்கு வச்சு லாபம் வைக்கணும்ல.
சம்பாதிக்கணும், செலவு பண்ணால் சம்பாதிக்கலாம், இல்லைன்னா முட்டாள்.
ம் இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.